Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னை காக்க இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறவாதே, நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய வாக்குறுதி கொடுக்குறார்ல. நம்ம அடிக்கடி மறந்து போயிடுறோங்கிறது தான் சாய்நாதர் நினைவுபடுத்துகிறார். உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே, நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறாரு. ஒரு மிகப்பெரிய அருள்வாக்கு இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மகிழ்ச்சியோடு அந்த அருள்வாக்கை ஆசீர்வாதமாக பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக உதாரணமாக காட்டுகிறார் சாய்நாதர். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மனி சேர்ந்த சகோதரி சாயதா அவர்கள். சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கிறார் சாய்நாதர். நீ கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன், பதில் மட்டும் சொல்வதோடு நிறுத்தி கொள்ள மாட்டேன், அதை செயல்படுத்தியும் தருவேன் அப்படிங்கிறத பிரமாதமாக புரிய வைக்கிறார். சகோதரிக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்தியிருக்கார். சகோதரி கேள்வி கேட்பார்கள், பதில் சொல்லுவார், நிறைவேற்றி கொடுப்பார். இது இந்த சகோதரிக்கு மட்டும்தானே கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு மகளுக்கு ப்ரமோஷன் வேணும். மிகப்பெரிய போராட்டம் அலுவலகத்தில். எல்லாருக்கும் ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, சகோதரியின் மகளுக்கு மட்டும் கிடைக்கவில்லை என்று மிகப்பெரிய வருத்தம் சகோதரிக்கு. சகோதரி கையில் எடுத்தது ஒரு அற்புதமான விஷயம். சாய்நாதரிடம் கோரிக்கை வைத்தார்கள், சாய்நாதர் அதை நிறைவேற்றி கொடுத்தாரா? அதுதான் அற்புதம். பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். அடுத்து மதுரையைச் சேர்ந்த சகோதரி சிவரஞ்சனி அவர்கள். சகோதரி மதுரைக்கு புறநகர் பகுதியில் ஒரு 2 வீடு கட்டிட்டாங்க. அந்த வீடு கட்டும்போதே எல்லோரும் கிண்டல் செய்தார்கள், சகோதரி இங்கே போய் வீடு கட்டுறீங்களே, வாடகைக்கு போகுமா, அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னாங்க. பாபா தான் சொல்லியிருக்கார் இல்லையா, உன்னை காக்க நான் ஓடி வருவேன் இருக்கார் இல்லையா. சகோதரி நேர பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் அருளாசிகளை வழங்கி சகோதரிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்யப்போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரமிளா அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதப்படுத்திட்டார். தந்தைக்கு உடல்நிலையில் பின்னடைவு, வயிற்று வலிக்குது, வேப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல சகோதரிக்கு. மருத்துவமனையில் சேர்த்தார்கள். மருத்துவமனையில் மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை கொடுத்தார்கள்.
சகோதரி போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதையும் தரிசனம் பண்ண போகிறோம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற அருள் வாக்கு, உன்னை காக்க இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறவாதே, நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். அதுதான் சத்திய வாக்கு. இதை நம்ம தெளிவாக காதில் வாங்கிக்கணும். சாய்நாதர் தெளிவாக சொல்கிறார் பாருங்கள், நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறாரு. அதை தெளிவாக வாங்கிக்கிட்டோம்னா பயமே வராது நமக்கெல்லாம், இல்லைங்களா? இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், எதற்காக ஷேர் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இந்த நிகழ்ச்சி நல்ல வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் பிரமாதமான அற்புதம், ஜெர்மனை சேர்ந்த சகோதரி சாயதா அவர்களுக்கு. சகோதரியின் அற்புதங்கள் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கிறார் சாய்நாதர். நீ பேசுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமோ செய்து கொடுப்பேன் அப்படிங்கிறத நமக்கெல்லாம் புரிய வைக்கிறார் சாய்நாதர். அதற்காகத்தான் அந்த அற்புதம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். பிரமாதமான அற்புதம். சகோதரி ஸ்ரீலங்காவைச் சேர்ந்தவர்கள். அங்கிருந்து குடும்பம் குடிபெயர்ந்து ஜெர்மனுக்கு போகுது. சகோதரிக்கு சாய்நாதர் எப்படி வந்தார்னு கேட்டிங்கன்னா, நடன ஆசிரியர் ஒரு பரிசு கொடுத்துருக்கார். அவங்கள்ட்ட நடனம் கற்றுக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு சாமியின் விக்கிரகம் கொடுத்துக்கிட்டே வராரு. சகோதரிக்கு வந்த விக்கிரகம் சாய்நாதர். எப்படி ஆட்கொள்கிறார் பாருங்கள். அற்புதமாக சகோதரியிடம் வந்து சேருகிறார் சாய்நாதர். சகோதரி பார்க்குறாங்க, சரி இதுவும் ஒரு கடவுள் தானே, நம்ம கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுருவோம். சாமி ரூமில் வச்சுட்டாங்க. ஆனால் அந்த புரிதல் தான் எனக்கு அப்போ இருந்ததுன்னா, எனக்கு சாய்நாதரை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. எனக்கு நான் சாமி ரூமில் வச்சுட்டேன். அப்படியே வாழ்வு நடந்துக்கிட்டு போயிட்டே இருந்தது. என்னுடைய தந்தை மறைந்தார். எனக்கு மிகப்பெரிய சோகம். நான் அழுதுகிட்டே இருப்பேன். நேராக சாமி ரூமில் நின்று அவங்கள பார்த்து கேட்பேன், ஏன் என் தந்தையை எடுத்துக்கொண்டீர்கள்னு அழுவேன். அப்போ எனக்கு கண்களில் பிரதானமாக தெரிந்தவர் சாய்நாதர். அன்று ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுற சாய்நாதர் என்னுடன் பேச ஆரம்பித்த நாள், உன் அப்பா சாய் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே, இந்த வார்த்தை வந்திருக்கு இல்லையா? இந்த வார்த்தையை நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? நம்முடைய பாபா அழைக்கிறார் தினசரி கூட்டு பிரார்த்தனையில் பொன்மொழிகளில் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை, சாய்நாதர் கொடுக்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதி, உன் அப்பா சாய் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே. சகோதரிக்கு பிரமாதமாக உணர்த்தி இருக்கிறார். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. என்னடா இந்த வார்த்தை சாய்நாதர் படத்தோடு வருது, உன் அப்பா சாய் இருக்கிறேன்கிறார். அப்போ என்னை நீ அப்பாவை ஏற்றுக்கோன்னு சொல்கிறார் சாய்நாதர். சகோதரி அப்போ அந்த க்ஷணமே ஏற்றுக்கொண்டார்கள் சாய்நாதரை தந்தையாக. அப்புறம் சகோதரிக்கு திருமணம் நடக்கிறது.
மீண்டும் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார்கள். மீண்டும் சாய்நாதர்கிட்ட தான் போனாங்க. பாபா என்ன பாபா அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னு. சாய்நாதர் இப்போ ஒரு பதில் கொடுக்கிறார், ஒரு வாரத்தில் குணமாகும் அப்படிங்கிறார். ஆனால் அம்மா இருக்கிற நிலைமையை பார்த்தா ஒரு வாரத்தில் குணமாகிற மாதிரி இல்லையே பாபான்லாம் கேட்குறாங்க. சாய் வாக்கு இல்லைங்களா, பிரமாதமாக பலித்தது. ஒரு வாரத்தில் தாய் குணமாகி எழுந்து உட்கார்ந்தார்கள். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கிறான். மகனுக்கு விளையாட இன்னொரு தங்கையோ தம்பியோ இருந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லா சகோதரிகளும் கேட்கிறது தானே சாய்நாதர்கிட்ட. சகோதரி ஆசைப்பட்டார்கள், தாய்மை பரிசு கிடைத்தது. ஆனால் கர்மாவின் காரணமாக 3 மாதத்தில் கரு கலைந்தது. சகோதரி ரொம்ப அழுதாங்க. சாய்நாதர்கிட்ட தான் உட்காந்து அழுதாங்க. பாபா எனக்கு கரு கலைஞ்சிருச்சு, இது எதனாலன்னு தெரியல, எது செய்தாலும் நீங்கள் செய்தால் அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்நாதர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறார்கள். சாய்நாதர் ஒரு பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறார்? நீ இழந்ததை நான் பெற்றுத் தருவேன்கிறார். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்தது. சாய்நாதர் சொல்கிறாருன்னா நிச்சயமாக நடக்கும். சரி, காத்திருக்கிறார்கள். இப்போ அந்த குட்டி பையன் வந்தான். ஒரு நாள் வந்து சகோதரிகிட்ட 2 கையும் இப்படி வச்சுக்கிட்டு, அம்மா எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியாக இருந்தால் எப்படி இருக்கும் இல்லைம்மா அப்படின்னு குழந்தை கேட்குறதுக்கு பார்த்த உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் முட்டிக்கிட்டு வந்துருச்சு. பாபாட்ட போய் எதுவும் கேட்கல, நேராக போய் நின்னாங்க. குழந்தை சொன்னதையே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சாய்நாதரிடம் அதையே கோரிக்கையாக வைத்தார்கள் சகோதரி. அற்புதமாக தாய்மை பரிசை வழங்கி அருளாசி வழங்கினார் சாய்நாதர். இப்போ சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய பயம். ஏன்னா அந்த 3வது மாதத்தில் கரு கலைந்தது இல்லைங்களா, மீண்டும் அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு சாய்நாதரிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அன்று இரவு கனவில் சாய்நாதர் வந்தார். வந்து சகோதரியின் வயிற்றை தடவி கொடுக்கிறார். அப்படி அழகாக தடவி கொடுக்கிறாரு. தலையை கோதி விடுகிறார். கனவு கலைஞ்சிருச்சு. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், சாய்நாதர் இருக்கிறார்னு சொல்லிட்டு. அன்று வந்த மெசேஜ் பாருங்களேன், நான் ஏதாவது ஒரு உருவில் உன்னோடு இருப்பேன். பிரமாதமாக சொல்கிறார். நீ பயப்படாதேங்கிறது தான் அழகாக சொல்கிறார். அந்த காலம் அழகாக முடிந்து டெலிவரி டயத்துக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த கொரோனா டைமு. ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு எல்லோரும் பயப்படுறாங்க கூட வர்றதுக்கு. அப்போ சகோதரி அணுகியது ஒரு சகோதரியை, அக்கா மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, அக்கா வரீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு? நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வலி ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு, பெயின், டெலிவரி பெயின் வந்துருச்சு. சகோதரி சொல்கிறாங்க, அக்கா வயிறு ரொம்ப வலிக்குதுக்கா அப்படின்றாங்க. நான் தடவி விடுறேன், உனக்கு சரியாக போகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வாக்கை கொடுத்து அந்த அக்கா வயிற்றை தடவுறாங்க. வலி அப்படியே குணமாகுது.
சகோதரிக்கு கனவு ஞாபகம் வந்துருச்சு. பாபா கனவுல வந்து வைத்து தடை விட்டார் இல்லைங்களா? அப்போ என்ன சொன்னார்? நான் உன்னுடன் ஏதாவது ஒரு உருவில் இருப்பேன்னார். இப்போ அக்கா உருவத்தில் பாபா தான் இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. அற்புதமாக எனக்கு ஒரு ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். சகோதரி சொல்கிறாங்க பாருங்கள், சகோதரியின் வாழ்வில் வெறும் செய்தி மட்டும் கொடுக்கறது இல்லை சாய்நாதர், அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார். இது சகோதரிக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்கும் உண்டு. சாய்நாதர் நம்மிடம் நேரடியாக பேசுவார், ஏஜென்ட்லாம் வச்சு பேச மாட்டார். அப்படிலாம் யாராவது சொன்னால் நம்பாதீங்க. பாபா என் உள்ள தான் இருக்கார், எனக்குள்ளே இறங்கியிருக்காரு, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லிட்டு திரியிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அப்படியெல்லாம் கிடையாது எதுவுமே. சாய்நாதர் பேச வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நம்மிடம் நேரடியாக பேசுவார். அவருக்கு தெரியும் எந்த ரூபத்தில் பேச வேண்டும்னு அழகாக பேசுவார், அற்புதமாக பேசுவார், நமக்கு பதில் சொல்லுவார், செயல்படுத்தியும் கொடுப்பார். அதைத்தான் இந்த அற்புதத்தின் மூலமாக நமக்கு நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? பிரமாதமாக சகோதரின் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்தோம். எவ்வளோ மகிழ்வாக இருக்குல்ல. சாய்நாதர் சொல்கிற மாதிரி நான் இருக்க பயமேன், அந்த வார்த்தைக்கு பிரமாதமாக நமக்கு உணர்வை கொடுக்கிறார் பாருங்கள். அதே போல் பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மியின் வாழ்வில் பிரமாதமான அற்புதம். சகோதரியின் மகளுக்கு ப்ரொமோஷன் வேணும். ஒரு ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறார்கள், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். கூட வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு. சகோதரியின் மகள் போராடிக்கிட்டு இருக்காங்க, மெயில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க இந்த கம்பெனியில். என்னடா பண்ணுறதெல்லாம் யோசித்தாங்க. சகோதரிக்கு அப்போ தான் அந்த நினைவு வந்தது. சகோதரி லக்ஷ்மி கையில் எடுத்தது அந்த அற்புதமான மந்திரத்தை. ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். மகளுக்கு ஸ்திரமான உத்தியோகம் இருக்கிறது, நிலையான வருமானம் இருக்கிறது, பதவி உயர்வு. இதே மந்திரத்தை நம்ம சொல்லுவோமே. சாய்நாதரிடம் சொல்லிவிட்டு 18 நாட்கள் 18 முறை நான் சொல்லுவேன் பாபா, 18வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வேன், என் மகளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்கள்னு சகோதரி பிரார்த்தனை பண்ணாங்க. 18 நாட்கள் வெற்றிகரமாக அந்த பூஜையை முடித்தார்கள் சகோதரி. அந்த ஸ்லோகத்தை 18 முறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 18ஆம் நாள் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதுக்கு எல்லா ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகள் ஓடி வந்தார். அம்மா இப்போ தான் மெயில் ரிசீவ் பண்ணேன், எனக்கு ப்ரொமோஷன் தயாராகிடுச்சுன்னு எனக்கு மெயில் போட்டிருக்காங்கம்மான்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு அந்த பிரம்மமுகூர்த்த பூஜையை ஃபினிஷ் பண்ணாங்க. ஸ்தவன மஞ்சரி படித்து அந்த உதி கலந்த தண்ணி குடித்து பிரமாதமாக பிரம்மமுகூர்த்த பூஜையை முடித்தாங்க. இப்போ ஆஃபீஸ்லேருந்து காலே வந்துருச்சு. அம்மா உனக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, என்ன போஸ்ட்டுங்கிறத நாங்கள் இன்னும் 1 ஹவரில் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். நம்பிக்கையோடு செய்கின்ற பூஜைகளுக்கு சாய்நாதர் பதில் கொடுப்பார். அதுதான் உண்மை இல்லையா? அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, உன்னை காக்க இல்லையா இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறவாதேங்கிறார். சாயப்பாவை மட்டும் மறக்கக்கூடாது. எந்த இக்கட்டிலும் நினைவு வர வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர் தான். அவருடைய மந்திரங்கள் தான், அவருடைய பூஜைகள் தான். இது எல்லாம் நினைவுக்கு வர வேண்டும். இதோடு கூட ஒரே ஒரு அடிஷ்னலாக ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் மிக சிறப்பான விஷயம்.
அதனால தான் நம்ம சேனலில் மாதம் மாதம் பிரமாதம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்ற மாதம் அற்புதமாக அன்னதானங்கள், சிவராத்திரி அன்னதானம் பிரமாதமாக போச்சு. இந்த முறை சிவராத்திரிக்கு சிவன் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார் நமக்கு. ஒரு 20 சிவாலயங்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதையும் செஞ்சோம். நம்ம Gopuram TV ரசிகர்களின் சார்பாக எல்லா சிவாலயங்களுக்கும் நல்லெண்ணெய் கொடுத்துருக்குறோம். இப்போ இன்னொரு முடிவும் பண்ணியிருக்கேன். அதே சிவாலயங்களுக்கு இனி மாதா மாதம் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா விளக்கேற்றுவதற்கு உதவுறது ஒரு அற்புதமான விஷயம். ஆலயங்களில் விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் கொடுத்தால் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் சார்பாகத்தான் இந்த நிகழ்வை நம்ம செய்ய போகிறோம். நம்ம இந்த மாதம் அன்னதானம் இருக்குது. மார்ச் மாதம் 13ஆம் தேதி 15ஆம் தேதி 2 நாட்கள் அன்னதானம் செய்யலான் இருக்கோம். வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். நான் இருக்க பயமேன் பாபா சொல்கிறாருன்னு சொன்னேன் பாருங்கள், அதை எப்படி நிரூபிக்கிறார் பாருங்கள். மதுரையைச் சேர்ந்த சகோதரி சிவரஞ்சனி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி மதுரைக்கு புறநகர் பகுதியில் வீடு கட்டுறாங்க. அங்கே இடம் வாங்கும்போதே சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னது, அங்கே போய் வாங்குறியா, எவ்வளோ தள்ளி இருக்குது, என்ன பண்ண போகிறேன், நான் வீடு கட்ட போகிறேன், வாடகை விட போகிறேன், எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வீடு கட்டி வாடகை விடுவியா, அதெல்லாம் நடக்குமா, நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி டிஸ்கரேஜிங். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் பாராட்ட முடியலன்னா அட்லீஸ்ட்டு டிஸ்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கணும் இல்லையா? அது எல்லோரும் ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். அதை இந்த விஷயம் நடந்துருச்சு, சகோதரி வாங்கிட்டாங்க, ஏன் வாங்கினேன்னு கேட்கக்கூடாது. வாங்கியிருக்கீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், அந்த மாதிரி சொல்கிறதுக்கு பழகணும் நம்ம எல்லாருமே. சகோதரி அங்கே அற்புதமாக வீடும் கட்டிட்டாங்க, 2 வீடு. ஆனால் நண்பர்கள் உறவினர்கள் சொன்ன மாதிரி வாடகைக்கு ஆளே வரல. சகோதரி தஞ்சமடைந்த இடம் சாய்நாதரின் பாதங்கள். நேர பாபாட்ட தான் போனாங்க. பாபா எனக்கு இந்த வீடு வாடகைக்கு போகணும், உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி கல்லூரிக்கு போயிட்டுருக்காங்க. பிஎட் படிச்சுட்ருக்காங்க சகோதரி. கல்லூரி போகிற வழியில் சாய்நாதர் செல்லும் ஆலயம்னு ஒரு போர்டு இருக்குது. ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டாங்க நேராக பாபா கோயிலுக்கு. அது மலை மேலே அற்புதமாக ஒரு பாபா கோயிலாம், அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் சாய்நாதர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை, பாபா எனக்கு அந்த வீடை வாடகைக்கு விட்டு கொடுங்க பாபா, நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து உதி எடுத்துக்கிட்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டாங்களாம். சரி, உடனே நடந்துருமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா சாய்நாதர் எப்போ நடத்தி தருவார் அப்போ தான் நடத்தி தருவார். சகோதரிக்கு அப்போ தான் ஒரு உணர்வு வருது, நம்ம 5 விளக்கு பூஜை செய்தால் என்ன. இந்த விஷயத்திற்காக சகோதரி பிரமாதமாக 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள். அப்போ ஏதாவது நடந்ததான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் சகோதரி முழு நம்பிக்கையோடு இருக்காங்க. சாய்நாதர் இருக்கார், நிச்சயம் நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அப்போ தான் அது நடந்தது. ஒரு ஃபோன் வருது, அம்மா இப்போ தான் அந்த ரூட்டில் போனோம், உங்கள் வீடு டூலெட் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. கீழ் வீடு வாடகைக்கு போயிடுச்சு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவங்கெல்லாம் வந்து பிரமிச்சு போயிட்டாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, கீழ் வீடு போயிடுச்சுன்னு சந்தோஷப்படாத, மாடி வீடு காலியாக தானே இருக்குது, அது போகிறது கஷ்டம்தான் பாருங்கள். அதுலேயும் அவங்களுக்கு சந்தோஷம் அவங்களுக்கு. ஆனால் அடுத்த நாளே மாடி வீடும் வாடகைக்கு போயிடுச்சு. இப்போ சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா 2 வீடும் வாடகைக்கு விட்டேன்னா சாய்நாதரை நம்பினால் சாய்நாதர் அற்புதங்கள் நிகழ்த்துவார் சகோதரி சொல்கிறாங்க. அதுதான் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரு, நான் இருக்க பயமேங்கிறார். எதுக்கு நம்ம பயப்படணும்? சாய்நாதர்கிட்ட ஒரு விஷயத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அவர் அந்த நம்பிக்கையோடு இருந்தோம்னா சத்தியமாக நடக்கும் இல்லையா? ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்த அற்புதத்துக்கு போவோம். இந்த அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஸ்ரீலங்காவில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவிசாவளையில் ஒரு பிரம்மாண்டமான சாய்நாதரின் ஆலயம் உருவாகி இருக்கிறது. ஒரு தியான மையம் மாதிரி பிரமாதமாக உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆலயத்தின் பிரதிஷ்டா விழாவிற்கு நான் வர இருக்கிறேன். 8ஆம் தேதியே வந்துடுறேன். 8, 9, 10 3 நாட்களும் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கேன். அதனால் யாரெல்லாம் நியரில் இருக்கீங்களோ, கொழும்பு பக்கத்தில், அவிசாவளை பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் அந்த விழாவில் பங்கேற்க வேண்டும். சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருமே அங்கே சந்திப்போம். நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம் அங்கே பிரமாதமாக, இல்லைங்களா? வாங்க இப்போ அடுத்த அற்புதத்தை பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரமிளா அவர்களுக்கு. சாய்நாதர் சொல்கிற மாதிரி, என்னுடைய பாதங்களை நீ கெட்டியாக பிடித்துக்கொள், மீதியை நான் பார்த்துக்கிறேன் பார் சாய்நாதர், நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறார் இல்லையா? பாருங்கள் சகோதரிக்கு எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறார் பாருங்க. சகோதரியின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, வயிறு வலிக்குது. அது மட்டும் இல்லை, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதே தெரியல. பக்கத்தில் கிளினிக்லாம் போயிட்டு வராங்க, அப்பப்போ சரியாகுது, ஆனால் சரியாக மாட்டேங்குது. இந்த ட்ரிப்பு சிவியர் ஆயிடுச்சு வலி. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா பித்தப்பையில் கற்கள் நிறையா இருக்குது, ஆப்ரேட் பண்ணி எடுத்தே ஆகணும், இம்மீடியட்டாக எடுக்கணும். நாங்கள் ஒரு ஸ்டண்ட்டு மாதிரி ஒன்று வச்சு விட்றோம், அதை 45 நாள் கழித்து அதையே ரிமூவ் பண்ணிடணும், ஓகேங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க என் தம்பி மேரேஜ் இருக்குங்க, என்ன அதுக்கு டைம் இருக்கேம்மா, அவங்க அப்பாவும் சொன்னார் மேரேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க நீங்கள் அப்படின்னாங்க. தந்தையை அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆப்ரேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு பித்தப்பை கற்களை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜாண்டிஸ் அட்டாக் ஆகிருக்கு அவருக்கு. இப்போ ஸ்டண்ட்டு வச்சு விட்ருக்கோம். அப்புறம் ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம அப்பாவுக்கு அந்த ஸ்டண்ட் ரிமூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த ஸ்டண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்காக தந்தையை கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போனால் மருத்துவர்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு மருத்துவர்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே டியூமர் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது.
அது கேன்சராக இருக்குமோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இது உடம்புல வேறு எங்கெல்லாம் பரவி இருக்குன்றதையும் நாங்கள் செக் பண்ணணும். ஒரு இம்மீடியட்டாக ஒரு பெட் ஸ்கேனுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கள். இது சகோதரியிடம் மட்டும்தான் சொல்கிறார்கள், தந்தையிடம் சொல்ல தாயிடமும் சொல்ல. அந்த ஃபேமிலியிலே இவங்க ஒருத்தருக்கு தான் தெரியும், சகோதரி பிரமிளாவுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி இருக்கும்ல, கதறிட்டாங்க சகோதரி. நேர சாய்நாதரின் பாதங்களை கிட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா, என்ன பாபா சோதனை இது? தம்பிக்கு மேரேஜ் வச்சுருக்கோம், அப்பாவுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க, பெட் ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, நான் எடுப்பேன், எதுவுமே இல்லைன்னு வரணும், நீங்கள் கூட இருந்து ஆசீர்வாதம் செய்யணும். நான் இப்போதிருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை ஜெபிக்க ஆரம்பிப்பேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்து கொண்டே இருப்பேன், நீங்கள் ஆசீர்வாதம் செய்யணும் பாபான்னு சொல்லிவிட்டு அப்பாவை கூட்டிக்கிட்டு, அப்பாக்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஏன்னா அவர் பெரியவர் பயந்துட போகிறாருன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் அப்பா உங்களுக்கு ஜாண்டிஸ் தாங்கிற மாதிரியே சொல்லிகிட்டு இருக்காங்க. நேராக பெட் ஸ்கேன் கூட்டிகிட்டு போகிறாங்க. பெட் ஸ்கேன் ஃபுல்லாக எடுத்தாச்சு. ரிசல்ட் வரத்துக்கு 2 நாள் ஆகும்னாங்க. சகோதரி தொடர்ந்து பிரார்த்தனையில் இருக்கிறார்கள். தொடர் பிரார்த்தனை, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க சகோதரி. யாருக்குமே சொல்லல சகோதரியும். சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், பாபா இருக்கார், அவர் காப்பாற்றுவார் அப்பாவை அப்படின்னாங்க. இப்போ பெட் ஸ்கேன் ரிசல்ட் ரெடின்னு சொல்லிட்டு தம்பி ஃபோன் பண்ணுறார். அக்கா ரிசல்ட் வந்துருச்சு, உங்களுக்கு PDF அனுப்பி வைக்கிறேன். சகோதரிக்கு அதை பார்க்கலாமா வேண்டாமா, பார்க்கலாமா வேண்டாமான்னு ஒரு மிகப்பெரிய டைலமோ. சரி பார்ப்போன்னு பார்க்குறாங்க. பார்த்தா நமக்கெல்லாம் புரியுமா? அது புரியாது இல்லையா? மருத்துவரிடம் தூக்கி கொண்டு ஓடுகிறார்கள். மருத்துவர் சொல்கிறார், எனக்கு ரிசல்ட் வரலமான்னு. இல்லைங்க எங்களுக்கு இப்போ PDF கொடுத்துட்டாங்க, பார்க்குறீங்களா? பார்த்தாரு மருத்துவர். மருத்துவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், ஒன்றும் சொல்ல. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை PDF of பண்ணி வச்சுட்டு மருத்துவர் சொன்ன விஷயம், அம்மா நம்ம பயந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்டண்ட் ரிமூவ் பண்ணிடலாம், நான் நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன், நம்ம பயந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னாரு. சகோதரி அங்கிருந்தே கண்ணீர் மல்க பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். அவர் தான் சொல்கிறாரே, நான் இருக்க பயமேன்ட்டாரே, அப்புறம் இருக்க பயம் இல்லையா? பிரமாதமாக பாபாவுக்கு நன்றி சொன்னேன்னா, பாபாவை நம்பினால் பாபா நமக்கு அருளாசிகள் வழங்குவார் என்பது சத்தியம்ங்கிறாங்க சகோதரி. அதான் உண்மை இல்லையா? அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நம்முடைய பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு பாதத்தில் கொடுத்துருங்க, அவர் பார்த்துப்பார். அவர் பிரமாதமாக இன்று பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கிறார். என்ன 4 அற்புதம் இல்லையா? சகோதரி சாயத்தா அவர்களுக்கு ஜெர்மன் என்னங்க எப்படி புரிய வைக்கிறார் பாருங்க நமக்கு. உனக்கு நான் செய்தி மட்டும் தர மாட்டேன், அதை செயல்படுத்தியும் கொடுப்பேன், பிரமாதமாக புரிய வைக்கிறார். அடுத்து ப்ரமோஷன் வேணுமா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, என் மந்திரத்தை சொல்லுங்கள், நடத்தி கொடுக்கிறேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். அடுத்து சிவரஞ்சனி சகோதரிக்கு எவ்வளோ நம்பிக்கையாக பிரார்த்தனை பண்ணாங்க பாருங்கள். என் பாபா இருக்கார், நான் எங்கே வேணால் வீடு கட்டுவேன், எனக்கு வீடு வாடகைக்கு போகும், பிரமாதமாக வாடகைக்கு அமைத்து கொடுத்தார் சாய்நாதர். சகோதரி பிரமிளாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இல்லையா?
தந்தையை காப்பாற்றி கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நடக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இதுபோல் அற்புதங்களை சொல்ல வைத்து கொண்டிருக்கிறார் சாய்நாதர். நமக்கெல்லாம் புண்ணியம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா சாய்நாதரின் கதைகள் கேட்க கேட்க புண்ணியம்னு சச்சரிதம்லேயே போட்டிருக்கு இல்லையா? அதற்காக தான் சாய்நாதரின் கதைகளை பிரமாதமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமாக 4 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் நம்ம எல்லாம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறேன். இப்போது நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன். இந்த எபிசோட்லேயும் மாணவர்களுக்காக ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய குழந்தைகள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம சொல்ல போகிறோம். எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாங்க பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.